அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை துலாம் ராசி நேர்களே, துலாம் லக்ன நேர்களே, வரக்கூடிய தை மாதம் தித்திக்கும் மாதமாக உங்களுக்கு அமையப் போகிறது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. ரெண்டரை வருட ஆண்டு காலமாக துலாம் ராசிக்கு கொடுத்த இன்னல்கள் அப்படிங்கிறது சனி பகவானால் அதிகம். ஏழரை சனி முடிந்த கையோடு ஒரு ஒரு வருஷத்துலேயே அர்த்தாஷ்டம சனிங்கிறது வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபுல்லாகவே பல இன்னல்கள் பல பிரச்சனைகளை சந்தித்த ராசியில் முதல் ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி தான். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வந்தது பிரச்சனை இல்லைங்க. அந்த ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது கூடவே ராகுவும் உட்காந்து, தன்னுடைய லக்னத்திலேயே கேது உட்காந்து, ராசியிலே கேது உட்காந்து படாத கஷ்டத்தை படுத்தி வச்சிருப்பார். அசிங்க அவமானங்கிறது ரொம்ப அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. ஒரு பெரிய ஆளாக ஒரு செலிப்ரிட்டியாக மட்டும் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃப்பில் இவ்வளோ கஷ்டம் பட்டிருக்கோமா அப்படிங்கிறது உங்களுடைய என்டையர் லைஃப்பில் இருக்கவே இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நீங்கள் அசிங்கப்பட்டதற்கு பல காரணங்களில் ஒரு காரணம் என்னென்னா ராகுவும் கேதுவும் ரொம்ப உண்டு. ஏன்னா அக்ரகம் பெற்று சனி பகவான் மூன்றாவது பார்வையாக ராகுவை பார்க்கும்போது உங்கள் மனசு வெதும்பி போய் மன அழுத்தம் உருவாக்கி வாழலாமா வேணாமாங்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருப்பார். அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து மாறி லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டராகி இப்போ தான் உங்கள் வாழ்க்கைங்கிறது சுமூகமான பாத்தில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த சுமூகமான பாத்து நீடிக்குமா, நிலைக்குமா, மேலும் நமக்கு நம்பிக்கை கொடுக்குமா, நம்ம எதிர்பார்ப்பு நடக்குமாங்கிற ஒரு எண்ண ஓட்டங்கள் அதிகமாக ஒவ்வொரு துலாம் ராசிக்காரருக்கும் உண்டு. உங்களுக்கு வளம் தரும் மாதமாகவும் உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய மாதமாகவும், ஏன் என்ன சொல்ல போனால் வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறது நிலைக்கக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தித்திக்கும் சுப நிகழ்ச்சிகள் பல அடங்கிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாகவே துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சித்திரை மூன்று நான்கு பாதங்களும், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும், சுவாதி நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. துலாம் ராசி நேயர்களே, வரக்கூடிய மாதத்தில் முதல் பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முக்கியமான பயிற்சிங்க சூரிய பகவான். சூரிய பகவான் மகரத்திற்கு செல்கிறார். அதாவது உங்களுடைய நான்காம் வீட்டிற்கு செல்கிறார். நான்காம் வீட்டில் சூரியன் செல்வதனால் மகிழ்ச்சியின் வெள்ளத்திற்கே சென்று விடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல உட்கார்ந்த சூரிய பகவான் என்ன செஞ்சிருவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சிகளை உண்டாக்குவாரே தவிர அதற்கான தேவையை உருவாக்கி தர மாட்டார். நமக்கு மனசுல அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், இதை எப்படியாவது சாதிச்சிடலாம், நாளை காலம்பரை எந்திரிச்சாலும் இந்த ஒர்க்கை முடிச்சிடலாங்கிற எண்ணங்கள் தோணுமே தவிர எதையும் நம்மளால சாதிக்க முடியாது. சறுக்கல்கள் பல ஏற்படும், மனதில் குழப்பம் உண்டாகும். ஒரு விஷயத்தை தெளிவாக எடுத்து செய்ய முடியுங்கிற நம்பிக்கையே நம்ம மேலே சில நேரத்தில் விட்டு போயிடும். மனசளவுலையும் சரி, பொருளாதார லெவல்லையும் சரி, நம்ம நிறையா விஷயத்தை கற்றுக்கணுமோ, நம்மளை தான் ஏமாத்துறாங்களோ, நம்ம தான் கஷ்டப்படுறோமோங்கிற எண்ணம் அதிகமாக உருவாகிவிடும். சூரிய பகவான் நாளில் அமர்வதனால் வெற்றி கொடி கட்டக்கூடிய மாதமாக இனிமே உண்டுன்னு சொல்லலாம். அதிலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற விடலாம். தாயிடம் ஒரு அன்பு அரச அனுசரணை அப்படிங்கிறது ஏற்படும். இந்த மாதம் உங்களுக்கு உள்ளது உள்ளபடி நல்லதாக நடக்கும். நல்ல நேரம் நெருங்கி விட்டது, நல்ல கிரகங்கள் அமைப்பு வந்து விட்டது. எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும், எல்லாரும் நம்ம கூட இருக்கணும், நல்லதை செய்ய செய்ய நமக்கும் நல்லது வரணும்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய நல் பலன்கள், உங்கள் வாக்கு பலன்கள் அப்படிங்கிறது நடக்க போகுதுங்க. இந்த நாளில் சூரிய பகவான் இருப்பதனால் மங்கள பலன்கள் ஏற்படும். வீடு, திருமணம், புது வாகனம், புது வேலை, புது இடமாற்றம், ஒரு பால் காய்ச்சி கொடுக்கறது, புது வீட்டுக்கு போகிறது, திருமணம் பண்ணுவது, நிச்சயதார்த்தம் பண்ணுவது, பெண் பார்ப்பது, காது குத்து அப்படிங்கிறது இல்லாமல் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் தை மாசத்தில் கண்டிப்பாக நீங்கள் கலந்து கொள்வீங்க, ஏற்று நடத்துவீங்க. இல்லை உங்கள் வீட்டிலே நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நூறு சதவீதம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக ராசியும் சரி லக்னமும் இணைந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அபரிவிதமான யோகங்கள் நடக்கக்கூடிய மாதம். நினைத்த சில விஷயங்கள், நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சில விஷயங்கள், ஒரு வண்டி வாங்க வேண்டிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு லவ் சக்சஸ் ஆக வேண்டிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு வெளிநாடு போக வேண்டிய விஷயமாக இருந்தாலும் சரி, அனைத்தும் சாதகமாகவும் சந்தோஷமாகவும் நிறைவடையக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். மனதில் உள்ள எல்லா விஷயங்களுக்கும் எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஆன்சர் கிடைச்சிடும் அப்படிங்கிறதே சொல்லலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். வாக்கு கொடுத்த இடங்களில் ஏற்பட்ட கால விரயங்கள் சரியாகும். சாதகமான சூழ்நிலைகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பேச்சில் தன்னம்பிக்கை பிறக்கும். கல்வி உயர்கல்வியாக இருக்கட்டும் இல்லை தொடக்க கல்வியாக இருக்கட்டும், உங்களுடைய விருப்பத்திற்கேற்றாற்போல் நிறைவேறும். மனதில் ஏற்படக்கூடிய சிறு சஞ்சலங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஆன்மீக சுற்றுலா, வெளிநாடு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பெஸ்ட்டாக இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான், அதாவது உங்களுக்கு லக்னாதிபதிக்கு அடுத்த அதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, கலத்திரஸ்தானாதிபதி மகரத்துக்கு போறார். எப்போ போறாருன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நாலு தமிழ் இருபத்தொன்னு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு போறார். ஸோ நான்காம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார்.
குடும்பஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி நாலில் உச்சம் பெறும்போது என்ன ஆகும்னா நூறு சதவீதம் ஒவ்வொரு துலாம் ராசிக்காரருக்கும் திருப்பு முனையும் மாற்றமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக உண்டு. திருமண வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ஆண்டு, திருமண வாழ்க்கையில் இருந்த தடைகள் விலகக்கூடிய ஆண்டு, திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட தடங்கல்களும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களை விட்டு போய் ஒரு பெஸ்டான டைம், ஒரு பெஸ்டான காலகட்டம், ஒரு சாதகமான காலகட்டமாக ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்களுக்கும் இருக்க போகுது. புதன் பகவான் பெயர்ச்சி. புதன் பகவான் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஏழு தை மாதம் பதிமூன்றாம் தேதி எங்கே மாறுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுலேருந்து மகரம் நோக்கி செல்கிறார். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் இணைந்து புதனுடன் இணைவதனால் உங்களுக்கு பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு விஷயங்கள் ஏற்படும். புதன் தான் புத்திக்காரகன். இந்த புத்திக்காரகனே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு பொருள் நகை ஆபரணங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு பத்து ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எந்த விஷயத்தையும் நீங்கள் எளிதில் செய்து விடலாம். அதற்கான அமைப்பு உண்டு அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். மெயினாக சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் இந்த மாதம் தனுசுக்கு செல்கிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா ஐந்து தை ஐந்து, அதாவது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி செய்கிறார். இது செல்வதனால என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தடங்கல்கள் விலகும், வரவேண்டிய பணம் வந்து சேரும். நீங்கள் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துருவீங்க. நாளைக்கு தரேன் இன்னைக்கு தரேன்னு சொல்லிட்டு கெட்ட பேர் வந்ததில்லை. எவ்வளவு அசிங்கங்கள், எவ்வளவு அவமானங்கள் பட்டீங்க. பணத்தால் இழந்த மரியாதையும் சரி, பணத்தால் இழந்த பெயர் புகழ்கள் சரி, பணத்தால் ஏற்பட்ட கமிட்மெண்ட் சரி, எல்லாமே சரியாகிவிடும். சூரிய புத கூட்டு சேர்க்கை உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான சந்தோஷங்களை ஏற்படுத்தும். பணம் பொருளாதாரம் மேம்படும். இப்போது நீங்கள் செட்டில் ஆகணும்னு நினைச்சா செட்டில் ஆயிடலாங்க. உங்களுக்கு இது மாதிரி ஒரு சிறப்பான நேரம் காலகட்டம் அப்படிங்கிறது உருவாகாதுங்க. திருமணம் அப்படிங்கிறதும் சரி, புத்திரபாகியம் அப்படிங்கிற விஷயமும் சரி, வேலைவாய்ப்பு பொருளாதாரம் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரு அரசாங்க துறையில் வேலை பார்ப்பவர்கள் ஏற்பட்ட உயரதிகாரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அரசியலில் ஏற்பட்ட மாற்றங்கள், ஏன் உங்களுடைய பணியில் ஏற்பட்ட சில சறுக்கல்கள் அனைத்தும் மீண்டுவிடும். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்குகள் இருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஷேர் மார்க்கெட்லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னாலும் சரி, ஏதான உங்களுடைய கனவுகள் ஒரு கோர்ட்டில் போய் நிற்குது, தடை தாமதம் ஏற்படுத்தி விடுகிறது அப்படின்னா அதை தடை தெரிந்து விட்டு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான முதல் மாதமாக இந்த தை மாதம் ஒவ்வொரு துலாம் ராசிக்கும் இருக்க போகுதுங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு பெஸ்டான விஷயம் என்னன்னா, குரு பகவான் உங்களுக்கு ஆதிக்கம் அதிகமாக இருப்பதனாலும் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய ராஜ யோகத்தினாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறந்த தொடக்கமாக இருக்க போகிறது. இந்த மாதத்தை பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி உறுதிங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.